வணக்கம், வணக்கம் வரும் தமிழ் உறவுகளே! எப்படி இருக்கீங்க? நம்ம எல்லாரும் Sabari க்கு Fans Meet நடக்க போகுது, இது பண்ண போகுது, அதை பண்ண போகுது, பிபி கொண்டாட்டம் எப்போ அப்படின்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருக்கும்போது, திடீர்னு வானம் Diwakar Fans Meet அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாகிராம்லாம் ஓடிட்டு இருக்கு. சரி, அந்த Fans Meet எங்கப்பா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் கேட்கக்கூடாது. அது மதுரையா, சென்னையா, தமிழ்நாடா, இல்லை ஃபாரின்ல நடக்க போதா எதுவுமே தெரியாதுங்க. ஆனால் ஒரு Fans Meet நடக்க போகுது அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இன்ஸ்டால வந்து பயங்கரமாக போட்டுட்டு இருக்காங்க. கழுவி கழுவி ஊத்துறாங்க ஒரு பக்கம் திவாகரை. திவாகர் ஃபேன்ஸ் ஒரு பக்கம் வந்து சூப்பர், 1000 பேர் வர போறாங்க, 2000 பேர் வர போறாங்க, கூட்டம் குவிய போகுது அப்படின்லாம் பயங்கரமா சொல்லிட்டு முதல்ல இடத்த சொல்லுங்கடா, அப்பதான்டா எவ்வளவு பேர் வர முடியுங்கிறது தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ திவாகர் அந்த ஃபேன்ஸ் மீட்ல என்னெல்லாம் பண்ணுவாரு, பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதான் ஒரு ஷார்ட் ரெக்கார்டட் வீடியோவை பார்க்க போறாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது திவாகரோட Fans Meet அப்படின்னா திவ்யாவை பத்தி அந்த ஆள் பேசாம இருக்க மாட்டான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். என்ன அப்படின்னா அவனோட உசுறு ஐயோ தாங்க முடியாதுங்க. திவாகர் நான் வந்து பொண்ணு கேட்க போவேன், நான் லவ் பண்றேன், எனக்கு திரிஷா மாதிரி பொண்ணு வேணும், நயன்தாரா மாதிரி பொண்ணு வேணும், சமந்தா மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்னு தான் கேட்க போறாரு. வேற என்ன கேட்பாரு? அப்புறம் திவ்யா கிட்ட நீங்க அந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டீங்களே என்ன, அதெல்லாம் ஜாலி சார், அதெல்லாம் ஒன்றும் நான் பொண்ணு கேட்கறது ரெடியா இருக்கு, நான் எப்போனாலும் போய் கேட்பேன் அப்படிப்பாரு. அங்க செருப்படி விடுங்கிறது நமக்கு தெரியாது, பாவம் அடி அடி வாங்கிட்டு தான் ஊருவான், அந்த ஊருள்ளே போக முடியும் அந்த ஆளு. ஸோ இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு. ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது அவருக்கு 2 திருமணங்கள் ஆகி இருக்கிறது. ஒன்று வந்து ஒரு விடோவை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணுக்கு வந்து 12 வயசு 15 வயசு பொண்ணு இருந்திருக்காங்க. அவங்கள்ட்ட ஏதோ தப்பு பண்ணி அவரு ஜெயிலுக்குலாம் தகவல்லாம் வந்திருக்கு. அதே போல ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுக்கு வந்து அவங்களுக்கும் ஏதோ குழந்தை பிறந்திருக்கு. அதுக்கப்புறம் அவர் டைவர்ஸ் வாங்கியிருக்காரு. ஆனா நான் இப்பவும் சிங்கிள் தான் அப்படிங்கிறாரு. அப்படின்னா அதை நான் டைவர்ஸ் பண்ணலையா பண்ணனா இல்லையாங்கிறது அதெல்லாம் போய்ங்க, எனக்கெல்லாம் கல்யாணம்லாம் ஆகலைங்க அப்படிங்கிற. உனக்கு எரும மாடு வயசு ஆகுது, அப்புறம் என்ன கல்யாணம் ஆகலை, இது ஆகலை, அது ஆகலைன்னு சொல்லிட்டு ஒரு அநியாயம் பண்ணிட்டு இருக்காப்புல அவரு. ஒரு உண்மையை மறைச்சு நீங்க பண்றதுங்கிறது இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய தவறுங்க, மிகப்பெரிய தவறு. அவருக்கு திருமணம் ஆவதற்கான போட்டோலாம் இருக்கு, அதெல்லாம் ஏஐலாம் கிடையாது, உண்மையிலேயே நடந்த போட்டோஸ், பழைய போட்டோஸ் பார்த்தாலே தெரியுது. அது இதுல வந்து என்ன தப்பா ப்ரொஜெக்ட் பண்றாங்க, அப்படி பண்றாங்க, இப்படி பண்றாங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை போட்டு உடைச்சிட்டு இருக்கிறாரு திவாகர். ஸோ அதாவது திவ்யா மேல அவருக்கு ஒரு இது தனி லவ் இருக்கட்டுங்க, அது ஒன் சைடு லவ், அவ்வளவுதான். திவ்யா வந்து அதை பத்தி யோசிச்சு கூட பார்த்தது கிடையாது. ஒரு இன்டர்வியூ கூட சொன்னாங்க பாருங்க, தர்பூசணியை காட்டின உடனே அங்கேயே நறுக்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி, ஏதோ என்னது துண்டு துண்டா நறுக்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கோவத்துல பேசினாங்க. அதெல்லாம் பாக்குறதுக்கு சுவாரஸ்யமா இருந்தது. பட் திவாகருக்கு திவ்யாவை பொண்ணு கேட்கற அளவுக்கு தகுதி இருக்கான்னு கேட்டா 1% கூட கிடையாது. ஒண்ணு ஏஜ் ஃபேக்டர், ஏஜ் ஃபேக்டர் கூட பிரச்சனை இல்லைங்க. அதாவது மனம் ஒத்து போனாலும் எல்லாம் ஒத்து போகும்னு கூட வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்களுக்கு பிடிக்கல, அவ்வளவுதான். அவங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுறணும். அதை விட்டுட்டு அதுக்கு பின்னாடியே போயிட்டு நான் அப்படி பண்ண போறேன் இப்படி பண்ண போறேன், என்ன நீ அவங்க பிடிக்கலன்னு சொன்னா விட்டுட்டு ஒதுக்க வேண்டியதானே.
இரு மனம் இணைந்தால் தான் அது வாழ்க்கை. அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, முடிஞ்சுட்டா போக வேண்டியதானே. அப்புறம் பார்வதி நான் தங்கச்சின்னு கூப்பிடவே இல்லைங்கிற, அந்த பொண்ணு பாவம் நிமிஷத்துக்கு நிமிஷம் அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுச்சு. நான் தங்கச்சின்னு ஏத்துக்கவே இல்லையே அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லா பெண்களும் தனக்கு வேண்டும்னு நினைக்கிற ஆள் போல இருக்கு. அதாவது திருமண வீடா இருந்தா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும், சாவு வீடா இருந்தா நான் தான் பணமா இருக்கணுங்கிற மாதிரி இப்படி இருக்கிற ஆள் போல இருக்கு திவாகர். திவாகரை பொறுத்த வரைக்கும் மிக மோசமான கேரக்டர் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். மிக மிக மோசமான கேரக்டர். அதனாலதான் அவர், அதாவது மக்களோட வாக்குகள் அந்த அளவுக்கு இருந்த ஒரு மனுஷன் திடீர்னு சரசரன்னு இறங்கி வெளியில போறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ மக்கள் வெறுத்து போயிட்டாங்க. அவ்வளவு கேவலமா நடந்துக்கிட்டாரு. நான் அந்த ரெண்டாவது வாரமே சொன்னேன், பார்வதியோடு அவர் இணைந்திருந்தால் அவர் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வெளில வந்துடுவார் அப்படின்னு. ஓட்டிங்ல நம்பர் 1ல இருந்தார் 4 வாரம் வரைக்கும். அவரே பெருமையா சொல்லிக்கிறார், நான் தான் ஓட்டிங் நம்பர் 1 தெரியுமா அப்படின்னு. ஆமா, அதுக்கப்புறம் ஏன் மக்கள் உன்னை வெளில அனுப்பிச்சாங்கன்னு தெரியுமா? இதெல்லாம் தெரியாமலே அந்த ஆள் இருக்காரு. இன்னமும் அப்படிதான் சொல்றாரு, நான் 4 வாரம் 5 வாரம் ஓட்டிங்ல நம்பர் 1ல இருந்தேன். இருந்தப்ப அப்புறம் ஏன் நீ வெளியில போன? மக்கள் ஏன் உன்னை வெளில அனுப்பிச்சாங்க? அதை யோசிச்சு பாத்தியா என்னைக்காவது? அப்படிதான் இருக்கு. சரி, திவாகர் கிட்ட என்ன மாதிரி ஃபேன்ஸ் மீட்ல கேள்வி கேட்பாங்க? நீ திவ்யா கிட்ட லவ் சொன்னியா, திருப்பி வந்து பொண்ணு கேட்க போறியான்னு கேட்க போறாங்க. ஆமா, நான் பொண்ணு கேட்க போறேன்னு சொல்ல போறாரு. எங்க அடி வாங்க போறாரு. அதுதான் நடக்க போகுது. கண்டிப்பா அதான் நடக்கும். திவ்யா வந்து அவரை கண்டுகொள்ளவே இல்லை வெளியில வந்ததுக்கு அப்புறம் அப்படின்லாம் நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா அந்த சூப்பர் சிங்கர் இதுக்கு போனப்ப கூட அவரும் வந்திருந்தார் போல. அவர் எங்கேயோ ஒரு மூலையில உட்காந்து, இவங்க எங்கேயோ ஒரு மூலையில உட்காந்தாங்க. கிட்டக்கே வரக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதுதான் உண்மை. ஸோ திவ்யாவை இனிமேல் சீட்டினால் அது வேற மாதிரி கொண்டு போயிடுவாங்க. அதாவது இவருக்கெல்லாம் Fans Meet நடக்குது, Sabari க்கு இன்னும் நடக்கலையப்பா அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு Sabari க்கும் Fans Meet கண்டிப்பாக நடக்கும். அடுத்த வாரங்கள்ல நமக்கு அறிவிப்பு வரும் தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல Fans Meet இந்த மந்த் எண்டுக்குள்ள ஷூட்டிங் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்திருக்கு. நான் அதுவுமே நிறைய சொல்லிட்டேன். மேக்சிமம் எல்லாரோட டேட்ஸும் கேட்டு அசார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு டேட் ஒரு 15-20 பேரா வந்துடணும். 1-2 மிஸ் ஆனா கூட பரவாயில்ல, அதை கால்குலேட் பண்ணிருக்காங்க. வேற யாராவது ஃபாரின் போறாங்க அங்கே போறாங்க, உங்க டிக்கெட் எல்லாம் கேன்சல் பண்ணுங்க, நம்ம அடுத்த ப்ரோக்ராம் தள்ளி வைங்கலாம் கூட பேசியிருக்காங்க பிக் பாஸ் டீம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிக் பாஸ் கொண்டாட்டத்துக்கு நம்ம தயாரா இருக்கலாம். கண்டிப்பா ஒரு வாரங்கள்ல அந்த நியூஸ் வந்துடும். எனக்கு வாட்டர் மெலன் மேல இருக்கிற கோவம் என்ன தெரியுமா? திவ்யா கிட்ட பேசுறது மட்டும் கிடையாது, Vinoth எவ்வளவு பெரிய விஷயம். அதாவது ஒரு செந்தில் கவுண்டமணி காமெடி மாதிரி நிறைய காமெடி விஷயங்கள் பண்ணிக்கலாம். இருந்தாலும் ஒத்துக்கல, நான் ஹீரோடா, என்ன போய் காமெடி ஆகுறீங்க அப்படின்னு. ஏ நீ காமெடி கூட இல்லையா, நீ காமெடி கூட இல்லை, என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசுற லூசுத்தனமா பேசிட்டு இருக்கிற நீ, உனக்கெல்லாம் எப்படி அவங்க கொடுத்தாங்கன்னே தெரியல. ஒரு பொண்ணு வேணான்னு சொல்லும்போது திரும்ப திரும்ப பண்ற. நான் அது ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்த பாரு இது வந்து பிக் பாஸ், நான் அடிச்சுட்டு வெளில கூட போயிருவேன், எனக்கு கவலையே கிடையாது அப்படின்லாம் சொன்னாங்க திவ்யா. அவ்வளவு தூரம் சொல்லியும் திரும்பி திரும்பி ஹீ ஹீன்னு இழிச்சிட்டு போய் நிக்கிறது. அவங்க சண்டை போட்டாங்க, அப்பயும் போய் அவங்கள முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்குது. என்ன வேலை இதெல்லாம்? ஒருத்தர் பிடிக்கலன்னா ஒதுக்கணும். அவங்க எவ்வளவு பெரிய வேல்யூ வேணா இருக்கட்டும், அப்படிதான் ஒதுக்கணும். அதுதான் நல்லவனுக்கு அழகு. அதை விட்டுட்டு போய் நோண்டிட்டு இருக்கிறதுல எனக்கே சந்தோஷம் உனக்கு.
திவ்யா ரசிகர்கள் பார்த்தார்களே ஆனால் உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. அதுதான் உண்மை, நிஜம் அதுதான். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. பட் என்னை பொறுத்த அளவில் இருந்தாலும் மோசமான ஒரு கேரக்டர். அது கிளீனாக தெரியாது. பெண்கள்கிட்ட மிக மிக மோசமாக நடந்து கொள்கிறவர். அரோரா கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாருன்னு தெரியும், வியானா கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாரு தெரியும். உங்க வீட்டுக்கு நான் பொண்ணு கேட்க வரேன் அப்படின்னாரு. அவ்வளோதான், நீ உன்னை தொலைச்சி கட்டிடுவாங்க அப்படின்னு அந்த பொண்ணு. அந்த பொண்ணு அண்ணா அண்ணான்னு கூப்பிடுது. அதையும் போய் அப்படி பண்ற. அரோரா அண்ணான்னு கூப்பிடல. அதுக்கப்புறம் அந்த இவங்க அப்சரா, அவங்க முடிய மோதுப்பா சூப்பர் வாசனையா இருக்குது அப்படின்ட்டு. என்ன மாதிரியான கேரக்டர்? அதாவதுங்க, நீங்க இலைமறை காய்மறையாக செய்ய வேண்டிய வேலையெல்லாம் வந்து ஓப்பனா கேமரா முன்னாடி பண்ண வேண்டியது. அதுதான் மக்களுக்கு பிடிக்காம உன்னை வெளில அனுப்பிச்சு விட்டாங்க. நீ டைட்டிலே வின் பண்ணிருக்கலாம் ஒழுங்கா விளையாடி இருந்தீங்கன்னா. அந்த அனைத்து தகுதிகளும் அந்த ஆளுக்கு இருந்தது. ஒரு மோசமான கேரக்டர், மோசமாக நடந்து கொண்ட ஒரே காரணத்தால அந்த ஆள் கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளாங்க மக்கள். அந்த புரிதலே இல்லாம இருக்கான் இன்னும் அந்த ஆளு. அப்புறம் எப்படியா நான் ஹீரோவா நடிக்க போறேன்? நீ ஹீரோவா நடிச்ச படமே ஓடாது, நான் எழுதி கொடுக்குறேன். ஒருத்தனும் பார்க்க மாட்டான். எவனாவது ப்ரொடியூசர் போய் ஏமாந்து காசை போட்டான்னா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் சொல்றேன், இன்னைக்கு கேட்டா நான் நடிக்கிறேன்னு தெரிஞ்சாலும் அப்படி கோடிக்கணக்கில் வந்து குவியும் அப்படின்னு பார்த்தாலும் ஒரு மண்ணாங்கட்டியே கிடையாது. உண்மை அதுதான். அதான் டைட்டில் வின்னராக இருந்த ஆரி, அசீம், நிறைய பேருக்கு அந்த மாதிரி சான்சஸ் இன்னும் வரல. நிறைய தவிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னா அப்படியே கிழிச்சிருவோம் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு மக்கள்கிட்ட பொய்யா சொல்லிட்டு இருக்கிறது. எதுக்கு இந்த வேலைலாம் உனக்கு சொல்லு பார்ப்போம், எதுக்கு இந்த வேலை? ஃபேன்ஸ் மீட்டை கூட அது மாதிரி மக்கள் போட்டு கிழிக்கின்னு கிழிக்கணும். அந்தால என்ன கேள்வி கேட்குற நீ, யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாம பேசிட்டு இருக்கிற, உனக்குலாம் என்ன என் மரியாதை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு அவன் பண்றதெல்லாம். அவ்வளவு மோசமான செயல், மரியாதையே கிடையாது. அதால் மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு கீழ்த்தரமான வேலைகளை பண்ணிட்டு இருக்கான் அந்த ஆள். இந்த பைல்வான் ரங்கநாதன் கேள்வி கேட்ட மாதிரி நான் எங்கேயா பார்த்தேன், நான் கேட்பேன் அந்த கேள்வியை. அவ்வளவு மோசமான ஆளா நடந்துட்டு இருக்காங்க. ஒரு ஃபேன்ஸ் மீட்டை கூட பாருங்க, நான் அதை பண்ண போறேன் இதை பண்ண போறேன்னு தான் சொல்ல போறேன், அடி வாங்க போறான் எங்கேயாவது. அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ஒரு கீழ்த்தரமான செயலை செஞ்சுட்டு அதை நியாயப்படுத்துற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? உனக்கு 2 தடவை கல்யாணம் ஆயிருக்கு, நீ இல்லைங்கிற உன் வீட்டுக்கு 3வது வீட்டுக்காரன் ஃபேஸ்புக்ல இதுலயும் போட்டுட்டே இருக்கான். அவன் யாருன்னு தெரியல. 3வது வீட்டுக்காரன் 4வது வீட்டுக்காரன் இதை போட்டுட்டு இருக்கிறாரு. அவரு உன்னை பத்தி உண்மையை போட்டு உடைக்கிறாரு. அவர் கேட்டா அதெல்லாம் பொய் அப்படிங்கிறார். அதுக்கு எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு. அவ்வளவு போட்டோஸ் போட்டிருக்காரு அவர். உனக்கு எப்ப கல்யாணம் ஆச்சுங்கிற அளவுக்குலாம் போட்டிருக்காரு அவர். அந்த சின்ன பொண்ணுகிட்ட வந்து தப்பா நடந்ததுக்கு ஜெயிலுக்கு வேற 3 வாரம் போயிட்டு வந்திருக்காரு. இவர் வந்து இன்னும் உட்காந்து பொய் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. மனசாட்சி வேண்டாமா? ஓகே, திவாகர் ஃபேன்ஸ் மீட்டுக்கு போறவங்க யாராவது பேச வச்சாங்கன்னா 4 கேள்வி கேளுங்க, நறுக்குன்னு கேளுங்க. அப்பதான் அந்த ஆளுக்கு வந்து உரைக்கும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். ஸோ மீண்டும் வந்து ஒரு நல்ல தலைப்போடு வருகிறேன் நண்பர்களே. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி.